நான் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் அடுத்த கேள்விக்கு முன்பத முன்பதாக அன்றும் சொன்னேனோ எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த பிராந்தியத்திலே தலைமை பீடத்தில் இருக்கின்ற பிசாசுகள் மூன்று இருக்கின்றன. பிசாசுகளின் சேனைகள் நிறைய, லேகியோன்கள். ஆனால் தலைமை பீடத்தில் இருக்கிற மூன்று பிசாசுகள். ஒன்று தந்தை பிசாசு, அதுதான் தாகோன். அந்த தாகோன் பிசாசு காசாவிலே இருந்து ஹமாஸை இயக்குகின்றது. இப்போ பொதுவாக அப்பா அம்மா பேச்சை கேட்பார் தானே. அப்போ அம்மா பிசாசு செமிரமிஸ், செமிரமிஸ் அல்லது அஃப்ரோடிட்டேஸ் அல்லது அஷ்டரோத், இவையெல்லாம் ஒரே ஒரே பெண்ணுக்கு கொடுக்கப்படுகின்ற பெயர்கள். இது எங்கே செயல்படுகிறது? ஐபிராத்து நதி பிரதேசத்திலே. அப்போ ஐபிராத்து நதி பிரதேசத்திலே வடக்கிலே அசீரியா இருந்தது, தெற்கிலே பாபிலோன் இருந்தது. கொஞ்சம் அப்பாலே நீங்கள் போனி போனீர்கள் என்றால் சூசா, அதுதான் பெர்ஷியா, அதுதான் இன்றைய ஈரான். அப்போ ஈரான் ஈரானிலே இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுகிற ஆவி எது? அந்த அஷ்டரோத் என்கின்ற அந்த அம்மா ஆவி. இப்போ பாகாலை பற்றி பார்ப்போம். பாகால் பாகால் தான் தாகோன் அஷ்டரோத் இருவருடைய மகன். அந்த பாகால் கானானியர்களுடைய தெய்வமாய் இருந்தான் அல்லவா? ஏவியர், எபூசியர், ஏமோரியரா, கானானியர். இப்படி கடைசியில யோசுவா காலத்தின் போது இவையெல்லாம் துரத்தப்பட்ட போது தாவீதின் காலத்திலே முழுக்க துரத்தி அடிக்கப்பட்டது. இவை எங்கே போய் சேர்ந்தன? சிரியாவுக்கும் லெபனனுக்கும். வேதத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும். தமஸ்கு, தமஸ்கு எங்கே இருக்கிறது? சிரியா. அப்புறம் தீரு, சீதோன் எங்கே இருக்கின்றன? லெபனான். பிற்காலத்திலே ஆகாப் யாரை கல்யாணம் கட்டுகிறான்? யேசபேல். அவள் யார்? ஏத்பாகாலினுடைய மகள். ஏத்பாகால் யார்? சீதோனின் ராஜா, பாகாலின் பூசாரி. அப்போதான் எலியா வந்து மழை வராதபடி வானத்தை அடைக்கிறார், கர்மேல் மலையிலே அக்கினியை இறக்குகிறார், இதெல்லாம் நடக்கிறது. அப்போ இப்போ பாருங்கள் பாஸ்டர் டேனி, இஸ்ரவேலை யார் தாக்குகிறார்? காசாவிலே இருந்து ஹமாஸ், தாகோன். ஈரான் யெமனிலே இருந்து ஹூத்திஸையும், காசாவிலிருந்து ஹமாஸையும், லெபனான் சீரியாவிலிருந்து ஹெஸ்புல்லாவையும் உசுப்பேத்தி அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய ப்ராக்சிஸாக வைத்து வேலை செய்கிறது. அப்போ அதுதான் செமிரமிஸ் ஆவி, அஷ்டரோத் ஆவி. இப்போ நேரடியாக இவர்களை வடக்கிலிருந்து தாக்குகின்ற அந்த ஆவி எது? பாகால். அப்போ பாகால் எங்கிருந்து தாக்குகிறது? தமஸ்குவிலிருந்து தாக்குகிறது, லெபனானிலிருந்து தாக்குகிறது. வேதத்தில் இது இருக்கிறதே, தீரு, சீதோன், தமஸ்கு.
சரி, எலிஷாவின் காலத்துக்கு வரும். எலிசாவின் காலத்துக்கு ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம். சீரியா பெனாத் பென் ஹதாத் இஸ்ரவேலை தாக்க முயற்சிக்கும் போதெல்லாம் எலிசா அந்த ராஜாவுக்கு புத்தி அறிவுரை சொல்லி தப்பு தப்பி நடக்கிறது. கடைசியிலே அவன் கேள்விப்படுகிறான், இப்படி ஒருவன் இருக்கிறான், இவனை அழிக்க வேண்டும் என்று. கேவலம் ஒரு தீர்க்கதரிசியை அழிக்க பெரிய இராணுவமே அனுப்பப்பட்டது. அப்போ எலிசாவின் வேலைக்காரன் இதை பார்த்தவுடன் பயந்து போனான். இப்போ யார் யார் வந்திருக்கிறா? சிரியாவிலிருந்து தமஸ்குவிலிருந்து இராணுவம் வந்திருக்கிறது என்று தமஸ்குவிலிருந்து செயல்படுகிற இராணுவம் எது? ஹெஸ்புல்லா.
ஹிஸ்புல்லா.
அப்போ அன்று அன்றைய எலிசாவை தாக்க வந்த அன்றைய ஹெஸ்புல்லா பார்த்து எலிசாவின் வேலைக்காரன் பயந்து விட்டான்.
ம் ம்
உடனே எலிசா ஆண்டவரிடத்துல சொல்லுகிறார், ஆண்டவரே, இந்த பயலினுடைய கண்களை திறவுங்களேன் என்று. திறந்தால் அவர் என்ன கண்டார்? அந்த வேலைக்காரன் தங்கள் பக்கத்திலே சுற்றிலும் அக்கினி மயமான ரதங்களோடு தேவனுடைய சேனை இருக்கிறதை கண்டார்.
சுற்றிலும் அந்த
ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்திலே பிறகு அந்த கதையை வாசித்து, சம்பவத்தை, கதை அல்ல, சம்பவத்தை வாசித்து பார்த்தால் என்ன நடந்தது தெரியுமா?
ம்
குருட்டாட்டம்.
ம்
அத்தனை இராணுவமும் குருடாகி, கண் தெரிகிறது ஆனால் குருடு,
ம் ம்
எங்கே போகிறோம் என்று தெரியாமல் சமீர சமாரியாவுக்கு வந்து விட்டார்கள்.
ம்
சமாரியாவுக்கு வந்தவுடன் கண்கள் திறக்கப்படுகிறது. அப்போதான் பார்க்கிறார்கள், எந்த தெய்வமே, சமாரியாவில் இருக்கிறோமடா, ஆபத்தான இடமடா என்று. ஹசான் நஸ்ரல்லா குருடன் போல இருந்து அடி வாங்கி செத்தான்.
ம்
ஈரான் கமேனி ஒளிந்து கொண்டான்.
ம்
லெபனான் இருக்கின்ற லெபனான் இருக்கின்ற ஹெஸ்புல்லா ஆவியாத்துமா சரம் இடம் மாறி போய் எங்கு போவது என்று தெரியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஊடகங்களை நம்பாதீர்கள். ஏதோ ஊடகங்கள் ஏதோ அவர்கள் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறார்களாம், ஆச்சா போச்சா என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இப்போ இன்று இன்று கிரவுண்ட் இன்வேஷன் தொடங்குகிறது. இன்று இராணுவம் லெபனானுக்குள்ளே போகிறது. உங்களுக்கு தெரியுமா, நஸ்ரல்லா செத்ததுக்கு சீரியாவிலே, லெபனானிலே, இஸ்ரேலிலே, பாலஸ்தீனர்கள் மத்தியிலே, ஈரானிலே இனிப்பு பண்டங்கள் கொடுத்து பரிமாறி கொண்டாடினார்கள். அந்
அது அது அதுதான் நான் கேட்கிறேன் பாச. ஆச்சரியமாக இருக்குது. அவர்களும் இஸ்லாமியர்கள். இப்போ இந்த ஹிஸ்புல்லாவினுடைய தலை தலைவர் இப்படி இறந்து போனதை குறித்து அதை குறித்து எந்த கவலையுமே இல்லாமல் அதை கொண்டாட்டமாக கொண்டாடுகிறார்களே, அது எப்படி இது?
ம் நான் அன்று சொன்னதை மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன்.
இஸ்லாம் இரண்டு பாரிய பிரிவுகளை கொண்டிருக்கிறது, சுன்னி, ஷியா. அப்போ லெபனான், சிரியா என்ற தேசங்களில் அநேக அப்பாவிகளும் நல்லவர்களும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெஞ்சமின் நத்தானியாகுவினுடைய செய்திகளை நீங்கள் பார்த்தால் அவர் அடிக்கடி சொல்லுவார், இங்கு சிரியாவை சேர்ந்தவர்களே, ஈரானிய மக்களே, லெபனானிய மக்களே, பாலஸ்தீனியர்களே, உங்களோடு எங்களுக்கு எந்த சண்டையும் இல்லை. எங்களுடைய பிரச்சனை ஹமாஸோடு, ஹூத்தீஸோடு, ஹெஸ்புல்லாவோடு, ஈரானோடு. ஈரானுக்குள்ளே நேற்றிலிருந்து கலவரம். அதை ஊடகங்கள் சொல்லுகின்றார்களா இல்லையா எனக்கு தெரியாது. என்ன கலவரம் தெரியுமா? இஸ்லாமியர்கள் தான் பெஞ்சமின் நத்தான்யாகுவை ஒரு ஹீரோவாக கொண்டாடுகின்றார்கள் ஒரு இஸ்லாமிய கூட்டம். ஈரானுக்குள்ளே இருக்கின்றவர்கள், லெபனானுக்குள்ளே இருக்கிறவர்கள், சிரியாவுக்குள்ளே இருக்கிறவர்கள், ஏன் இஸ்ரேலுக்குள்ளே இருக்கிற சில பாலஸ்தீனர்கள், இவர்கள் இன்றைக்கு பெஞ்சமின் நத்தான்யாகுவை ஒரு ஹீரோவாய் கொண்டாடுகிறார்கள். ஏன்? எங்களுடைய நல்ல அழகான தேசத்தை நாசமாக்குகிற இந்த பயங்கரவாதிகளின் தலைவனை ஒழித்தீர்களே என்று. ஈரான் இரண்டாய் பிளவுபட்டிருக்கிறது இப்போ. கமேனியினுடைய ஒரு ஒரு கூட்டத்தார், அப்புறம் கமேனிக்கு எதிரான அந்த அப்பாவி கூட்டத்தார். ஆகவே பாஸ்டர் டேனி, சிரியாவிலும் சரி லெபனானிலும் சரி இந்த ஹெஸ்புல்லாவை வெறுக்கின்ற பொதுமக்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள். ஆயுதங்களை வைத்து பயமுறுத்தித்தான் இந்த பயங்கரவாதிகள் இவர்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஏன் காசாவை எடுத்தார்? இப்போ ஒரு வருடமாக போகிறது, இன்னும் இன்னும் ஐந்து ஆறு நாட்கள், ஐந்து நாட்கள், இன்னும் ஐந்து நாட்களிலே ஒரு வருடமாக போகிறது காசாவிலே அந்த பிரச்சனை தொடங்கி. ஒரு வருடம் தேவையா இஸ்ரவேலர்களுக்கு காசாவை அழிக்க? ஒரு நாள் கூட தேவையில்லை. அப்படி இருக்க ஏன் அவர்கள் மெதுவாக அடிக்கிறார்கள் தெரியுமா? அங்கு வாழுகின்ற அப்பாவி பாலஸ்தீனர்களினுடைய மரணத்தை குறைப்பதற்கு. ஆகவே சிரியாவிலும் சரி, லெபனானிலும் சரி, ஈரானிலும் சரி, உண்மையை உணர்ந்த மக்கள் உண்டு. அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். இந்த இப்படி சொல்கிறேன் என்று தப்பாக நினைக்காதீர்கள், அவர்கள் நினைக்கிறதை சொல்கிறேன். இந்த சனியன் பிடித்த ஹெஸ்புல்லா, இந்த சனியன் பிடித்த ஹமாஸ், இந்த சனியன் பிடித்த ஈரான், இந்த சனியன் பிடித்த கமேனி இல்லாமல் போனால் நாங்கள் மறுபடி நிம்மதியாய் எங்களுடைய நாட்டிலே வாழுவோம் என்று. அவர்களை அழிக்கின்ற சக்தி அவர்களுக்கு இல்லாதபடினால் இஸ்ரவேல் அதை செய்வதை பார்த்து அவர்கள் கொண்டாடுகிறார்கள். அப்போ நான் என்ன சொல்ல வருகிறேன்? யோசுவா புத்தகம், நியாயாதிபதிகள் புத்தகம், சாமுவேல் புத்தகம், ராஜாக்கள் புத்தகம், நாளாகம புத்தகம், இந்த புத்தகங்களிலே வருகின்ற அந்த சம்பவங்கள் மறுபடி இன்று அந்த மேடையிலேயே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன.
அதை கிறிஸ்தவர்கள் பார்க்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் பழைய ஏற்பாட்டின் சம்பவங்களை வாசிக்கும் பொழுது ஏதோ எங்கோ யாருக்கோ நடந்த ஒரு கதையாய் வாசித்து தாண்டி போய் ஊழியர்கள் அந்த கதைகளை அந்த கதையாய் அவர்களுக்கு தெரியும் விடயங்களிலே இருந்து ஏதாவது ஒரு தாற்பயத்தை எடுத்து பிரசங்கிக்க வேண்டும். இப்படி மாத்திரம் படிக்கக்கூடாது. History repeats itself. நியாயாதிபதிகள் புத்தகம் மறுபடி நடைபெறுகிறது இஸ்ரவேலிலே. ராஜாக்கள் புத்தகம் மறுபடி நடைபெறுகிறது. ஏகுத்களை ஆண்டவர் எழுப்புகிறார், கிதியோன்களை அங்கே எழுப்புகிறார், எலிசாக்களை எழுப்புகிறார், பென் ஹதாதாக்களை பென் ஹதாத்களை அழிக்கிறார் ஆண்டவர், எக்லோன்களை அழிக்கிறார். இவன் ஹசான் நஸ்ரல்லா என்பவன் என்னை பொறுத்தவரை இன்னொரு எக்லோன். அந்த யாரோ முகமறியாத அந்த கை கொடுத்தவர் என்னை பொறுத்தவரை அந்த ஏகுத். ஏகுத் வந்து எக்லோனை கொன்ற பிறகு அவர் மாடியிலிருந்து பாய்ந்து குதித்து பின்பக்கத்தாலே ஓடுகிறார். அதிக நேரத்துக்கு பிறகுதான் அந்த அந்த போர் வீரர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். அப்புறம் இவர்கள் துரத்தி போகும் பொழுது ஏற்கனவே மறைந்திருக்கின்ற இஸ்ரேலிய வாலிபர்கள் மோவாபிய வீரர்களை தாக்கி பத்தாயிரம் பேரை கொன்று போட்டார். அதே போல அந்த முகமறியாத அந்த ஏகுத் கை கொடுத்து அந்த ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டு இப்போ தரை வழியாய் தாக்குவதற்கு இஸ்ரேல் லெபனானுக்குள்ளே போகிறது.
அந்த அவருக்கு பின்பதாக, அவர் அவருடைய மரணத்துக்கு பின்பதாக இன்னொருத்தரை ஏற்படுத்தினார்களே அவர்கள்.
அந்த அது அந்த ஜோக்கை கேளுங்கள். அந்த ஹசான் நஸ்ரல்லா அவருடைய மகள் மற்றும் அவருக்கு கீழே ஆறு ஏழு படிகளிலே அடுத்து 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 இருந்தவர்களை எல்லாமே அந்த அந்த எண்பது டன் குண்டு அழித்து விட்டது. கடைசியிலே கீழ் மட்டத்தில் இருந்த ஒரு ஒரு மருமகன் முறையாகிற ஒருவன், அவனை தலைவனாக ஏற்படுத்தினார்கள். இரண்டே மணி நேரம், பாவம் பயல், இரண்டே மணி நேரத்திலே அவனையும் போட்டு தள்ளிவிட்டார்களே. இனி ஒருவன் தலைமை பதவியை எடுக்க நினைப்பானா? என்னடா இது, எங்கள் வீடுகளுக்குள்ளே, எங்கள் நில அறைகளுக்குள்ளே, பதுங்கு குழிகளுக்குள்ளே இங்கு நடக்கின்றதை அங்கிருந்து எப்படி பார்க்கிறார்கள், அடிக்கிறார்கள் என்று பயம். ஆடி போய்விட்டார்கள். பேஜரிலே தொடங்கினது இன்று இந்த மாதிரி நடக்கிறது.